சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சட்டமன்ற தொகுதி தேவகோட்டையினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் நகர்கழக செயலாளர். என் பெயர் பாலமுருகன். நான் வந்து இரண்டாயிரத்தி ஒன்னுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று வரையிலும் ஒரே வார்டில் தொடர்ந்து நகர்மன்ற உறுப்பினராக, கவுன்சிலராக பயணித்து வருகிறேன். பழைய வார்டு பதினெட்டு, இப்பொழுது தற்பொழுது வார்டு இருபத்தி ஏழு. எனது வார்டில் அதிகப்படியாக இஸ்லாமியர்கள் வசிக்கிறார்கள். நான் அவர்களுக்கு என்றுமே உறுதுணையாக இருக்கும் காரணத்தினால் என்னவோ தெரியவில்லை, என் வார்டில் மூவாயிரம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். அத்தனை வாக்காளர்களையும் நான் ஒருமித்த கருத்துடன் இருந்து அந்த வாக்காளர்களை எல்லாம் எந்த வாக்காளர் பேரும் விடுபட்டு போகாமல் நான் பிஎல்ஓக்களிடம் தினமும் ஆஜராகி நான் என்னுடைய பணியாளர்களையும் வைத்து பொதுமக்களுக்கு அந்த பாரங்களை பூர்த்தி செய்து கொடுத்து சரியான முறையிலே நகராட்சியிலே அதை பதிவேற்றம் செய்யப்படுகிறதா என்றெல்லாம் கண்காணித்து வந்தேன். ஆனால் நான் கண்காணித்ததிலே வரைவு வாக்காளர் பட்டியல் இறுதியாக வெளியிடப்பட்டது. அந்த வரைவு வாக்காளர் பட்டியலிலே ஓரளவு சரியாக இருந்தது என்று நான் திருப்தி கொண்ட நேரத்திலே அந்த வரைவு வாக்காளர் பட்டியல் போக திடீரென்று எனக்கு நேற்று மாலை சரியாக ஏழு மணி அளவிலே ஒரு நண்பர் ஒருவர் எனக்கு போன் மூலம் தகவல் சொன்னார். உங்களுடைய பேர் மட்டும் தேவகோட்டையிலே உங்களுடைய நகர்மன்ற உறுப்பினராக இருக்கும் வார்டிலே மூவாயிரம் வாக்காளர்களே உங்கள் பேர் மட்டும் நீக்கம் செய்வதாக சொல்லி ஒரு நோட்டீஸ் அறிவிப்பு இருக்கிறது, நன்றாக பார்த்து கொள்ளுங்கள், நாலாம் தேதி ஆஜராக வேண்டும் என்று நோட்டீஸ் வழங்குவதற்காக வைத்திருக்கிறார்கள். அப்படி நான் சொன்னேன், முப்பத்தி ஒரு தேதி, நேற்று முப்பது, இன்னைக்கு முப்பத்தி ஒரு தேதி, நாலாம் தேதி நோட்டீஸ் வழங்குவதாக இருந்தால் எனக்கு வழங்க வேண்டும், இனி விடுமுறை ஆரம்பிக்கும். அப்ப நாலாம் தேதி வழங்கக்கூடிய நோட்டீஸை எனக்கு ரிசீவ் பண்ணாமல் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்று ரிசீவ் பண்ணினால் பிரச்சனை வருமா, இவரை நீக்கியிருக்கமே என்று பிரச்சனை செய்வாரா, இல்லை இதை நீக்கிறோம் என்று நீக்கிறோமானாக்க இவருடைய பெயர் வாக்காளர் பட்டியலை வராமல் செய்து விடுவோமா என்று சூழ்ச்சியாக, அதாவது இங்க தேர்தல் அதிகாரி ஆடிஓ, ஆடிஓனுடைய போக்கே சரியில்லை. நான் பல முறை எடுத்து சொல்லிவிட்டேன். அவரிடம் நான் நாங்கள் ஏதாவது வாக்குவாதமாக பேசினால் கூட அவர் அதிகார துஷ்பிரயோகம், அதிகாரி என்ற முறையில் அதிகார துஷ்பிரயோகம் தேர்தல் அதிகாரி ஆடிஓ செய்கிறார். அவர் எனக்கு என்னமோ நான் அவரிடம் கேள்விகள் கேட்டதனால் என் வாக்கை எடுக்க சொல்லிவிட்டாரா என்பது கூட எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. தயவு செய்து என்னுடைய வாக்கு, அதாவது நான் கவுன்சிலராக இருபத்தஞ்சு ஆண்டு காலமாக நான் கவுன்சிலராக பயணித்துக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய வாக்கே காலாவதி ஆகும் பொழுது பொதுமக்களுக்கு இந்த தேர்தல் ஆணையம் எப்படி பதில் சொல்லும்? தேர்தல் ஆணையத்தினுடைய மெத்தன போக்கை கண்டித்து தான் நாங்கள் அத்தனை நான் திராவிட முன்னேற்ற கழக நகர்மன்ற உறுப்பினர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர்கள் எல்லோரும் சேர்ந்து இப்பொழுது அவர்களிடத்திலே கேட்பதற்கு வந்திருக்கிறோம். ஆடியோ இடத்திலே இருந்து எங்களுக்கு சரியான தேர்தல் அதிகாரி இடத்திலிருந்து பதில் வரவில்லை. தேர்தல் ஆணையத்தையும் வன்மையாக கண்டிக்கிறோம். அதை கண்டித்து தான் இன்று இப்பொழுது சாலை மறியல் போராட்டம் பண்ண செய்த போகிறோம். நன்றி.